Hello hi friends, welcome back to Shivani's Fashion. சூப்பரான நம்ம ரிங் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். ஐம்பொன்னில் பாலிஷ்டு மாடல், சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்கும், நல்ல ஒரு அழகான பேட்டர்ன்லேயும் இருக்கும். அண்ட் இந்த மாடல் வந்து உங்களுக்கு நார்மலாக ரிங் நம்ம செலக்ட் பண்ணுறோம், அதுவும் இந்த மாதிரியான டிசைன்ஸில் செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு சைஸ் தேவைப்படும். ஆனால் இந்த ரிங்கில் உங்களுக்கு சைஸ் தேவைப்படாது, because இது வந்து adjustable ring. So உங்கள் கைக்கு ஏற்ற மாதிரி கம்ஃபர்டபுளாகவே வேர் பண்ணிக்கலாம். இதில் ஒரு சில ஆறு டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. சூப்பரான ஃபினிஷிங்ஸ் இருக்கும். ஃபுல் ஒயிட், ரூபி ஒயிட் ரெண்டு கலர் காம்பினேஷன்ஸில் மிக்ஸ்டாக இருக்குது. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ரிங் எல்லாமே பார்க்கறதுக்கும் கோல்டு மாதிரியே இருக்கும். வேர் பண்ணிங்கனாலும் சூப்பராக இருக்குங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Nine eight four one eight six five six eight nine இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங்.